அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Time Pathu Pesanum YouTube channel. Sir வணக்கம். இன்னைக்கு என்ன டாபிக்ஸ் நம்ம பேச போறோம் நம்ம?
வணக்கம். நம்ம இன்னைக்கு மோடி பதவி ஏற்கார்ல, அதை பற்றி பேசுவோம். அரசியல் பற்றி கொஞ்சம் பேசுவோம்.
Okay. Oh, politics. Okay sir.
ம்.
இப்ப இந்த டைம் மூணாவது டைம் நம்ம நரேந்திர மோடி ஐயா அவர்கள் வந்து பதவி ஏற்கிறாங்க. இதை நீங்க எப்படி என்ன குணத்துல சார் பாக்குறீங்க?
மூணாவது தடவை வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு சிரமமாக தான் பதவி ஏற்கிறாரு.
ம்.
பெரும்பான்மையெல்லாம் இல்லை.
ம்.
அதாவது வேற வழி, வேற யாரும் பண்ண முடியாது இப்போ அரசியல். அதனால இப்போ அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இது வந்து ஆட்சி அமைக்கிறப்ப இப்போ கொஞ்சம் நிறையா ப்ராப்ளங்கள் இருக்கு. ஏன்னா முன்னாடி மாரி ஓவர் நைட்டில் வந்து மணி இப்போ டிமானிட்டைசேஷன் பண்ணாங்களா, அது மாதிரிலாம் இப்போ எதுவும் பண்ண முடியாது. சட்டம்லாம் இயக்க முடியாது.
ம்.
ஏன்னா இது ஒரு முள்படுக்கை மாரி தான் இருக்குங்க அந்த இப்போ நடக்க போகிற இது.
இந்த ஆட்சி.
இந்த ஆட்சி.
அதாவது எந்த ஒரு முடிவே தனியா அவரால் எடுக்க முடியாது. கூட்டணி கட்சி சமேசம் மட்டுமே தான் அவர் இன்னும் அனௌன்ஸ் பண்ற அளவுக்கு வந்துருச்சு இப்ப.
கூட்டணின்னு கிடையாதுங்க. இங்கே வந்து இப்போ டெய்லி சட்டசபையில் வந்து எந்த தீர்மானமும் நிறைவேற்ற முடியாது அவங்களா சுயமாக.
ம்.
ஒன்று கூட்டணி வந்து ஒத்து வரணும், எதிர்கட்சி கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்லணும்.
ம்.
இது கொஞ்சம் இதாக தான் போகும்.
ம்.
இப்போ கொஞ்சம் அரசியல் வந்து சூடாக போயிட்டுருக்கோம்.
ஓ!
அவங்க நினச்சதை நடத்த முடியாது இப்போதைக்கு.
Okay, okay, okay. அதாவது அதாவது சார், அதான் நம்ம சொல்றோம்ல, தன்னிச்சையா எதுவும் பண்ண முடியாது. எதா இருந்தாலும் கூட்டணிகள் கலந்து பேசி ஆக வேண்டியது. அதுக்கே டைம் ஆயிரும். கொஞ்சம் சிரமம் தான் இப்ப இந்த போற 5 வருஷம்.
இல்லை இல்லை, கூட்டணினாலும் கூட்டணி எல்லாம் ஒத்து வர மாட்டாங்களா? இப்போ எதிர்கட்சி இப்போ முன்னாடி வந்து ஸ்ட்ராங் கிடையாது, இப்போ ஸ்ட்ராங் நிறையா இருக்குது. கேள்வி கேட்பாங்க பலமா, அதுக்கெல்லாம் விளக்கம் சொல்லி ஆகணும்.
ம்.
ஸோ எதுவும் சட்டங்கள் நீங்களாம் உங்கள் இஷ்டத்துக்கு நிறைவேற்ற முடியாது. நல்லாயிருக்கும்.
நம்ம ஜாலியா இருக்கலாங்கிறீங்களா இனிமேலு? சும்மா சும்மா எந்த டிமானிசேஷன் போடாம டாக்ஸ் ஏத்துவாரு. இனிமேல் அந்த பயம் இல்லாம இருக்கலாங்கிறீங்களா?
அப்படி கிடையாது. அவங்க இப்போ அவங்க சுயமாக எதுவும் பண்ண முடியாதுல்ல. இப்போ டிசிஷன் எடுக்க முடியாததுனால இப்போ யாராச்சும் ஒருத்தனை டிபெண்ட் பண்ணி இருக்கிறதுனால உங்களுக்கு அரசும் வந்து முன்னாடி மாரி சுயமாக எடுக்க முடியாதுல்ல. சுயமாக முடிவெடுக்கிறது ஒரு இது இருக்குல்ல. இப்போ ஒரு பிரச்சனை நான் பண்ணணும் அப்படின்னா உடனே ஃபாஸ்ட்டாக எடுத்துடுறாங்கல்ல.
ம்.
இப்போ நைட்டோ நைட்டாக நம்ம டிமானிட்டேஷன் பண்ணாங்க, அது மாதிரி இப்போ அடுத்ததெல்லாம் பண்ண முடியாதுல்ல.
அதாவது சிம்பிளா சொன்னோம்னா பல்லு புடுங்குன பாம்பு மாரி.
ஓகே, சொல்லலாம்.
சொல்லாமல் இருக்கலாங்கிறீங்களா? ஓகே சார், இப்ப நம்ம தமிழ்நாட்டுக்கு என்ன பாதிப்பு ஏற்படுமா சார்? மோடி தமிழ்நாட்டுக்கு பாதிப்பு ஏற்படுமா? நன்மைகள் கிடைக்குமா?
தமிழ்நாடுக்கு எதுவும் பாதிப்பு எல்லாம் எதுவும் கிடையாதுங்க. தமிழ்நாடு தான் கிளீனா அவங்க வச்சிருக்காங்களே. இப்போ அவங்க ஆட்சி அமைச்சிருந்தாங்கன்னா இவங்க தான் ஃபுல் மெஜாரிட்டி. இவங்க வந்து இவங்களோட இது இப்போ காங்கிரஸ் சப்போஸ் என்டிஏ கூட்டணி இருந்துச்சுன்னா தமிழ்நாடுக்கு ஃபுல் சப்போர்ட் இருந்திருக்கும். இப்பயும் என்ன, இப்பயும் வந்து எதுவும் அவங்க வந்து தமிழ்நாட்டுக்கு நிறைவேற்ற முடியாதுன்னு சொல்லி போக முடியாதுல்ல. ஏன்னா எதிர்கட்சியா இருக்காங்கல்ல, எதுவுமே செய்ய முடியாது. தமிழ்நாடு செய்ய வேண்டியது செஞ்சுதான் ஆகணும். உங்களோட கருத்து என்னங்க? இப்ப அவங்களோட ஆட்சியை பத்தி உங்களோட கருத்து சொல்லுங்க. இப்ப என்னோட கருத்துக்கள் சொல்லியாச்சு.
விடிய விடிய கண்ணு முழிக்க முழிக்க நான் பார்த்தேன். சரி, காங்கிரஸ் தான் ரொம்ப எதிர்பார்த்தேன். ஆனா மோடிஜி வந்துட்டாரு. மோடி பேர் கட்டாலே நமக்கு எப்படி ஸ்டாலின் தான் வராரு விடியல் தர போறாரு, அங்க மோடி தான் வராரு விடியல் தர போறாரு. அந்த ஒரு காந்த அலைகள் இருக்கு சார். என்னதான் வந்து காங்கிரஸ் சொல்றதுக்கும் மோடி சொல்றதுக்கும் உடம்புலயே நிறைய ஒரு ஒரு வைப்ரேஷன். நீங்க சொல்லுங்களேன், காங்கிரஸ் மோடி, அந்த மோடி அந்த அந்த பேர்லயே அந்த ஒரு பவர் இருக்கு சார் அவருக்கு மோடிக்கு. ஆனா ஸ்டார்டிங்ல ஓட்டு பார்க்கும்போது மோடி பின்னாடி பின்னாடி போட்டுருந்தாங்க. அப்போ அப்புறமே போக போக பாத்தீங்கன்னா பாஜக அப்படியே மேல வந்துருச்சு. அப்படியே டக்கு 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 டக்குன்னு மேல வந்துட்டாரு அவரு. அதனால எங்கேயோ ஒரு மச்சம் இருக்கு சார். ஜெயிக்கிற மூணாம் முறை பிரதமர்ங்கிறது ஒரு ஒரு விஷயம். ரெண்டாவது, அவர் நல்லது பண்றாரோ இல்லையோ, நம்மளே ஒரு வீட்டுல வந்து ஒரு கணவன் மனைவி குழந்தைங்கன்னா ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கே ஆயிரத்தி யோசிக்கிறோம். ஆனா ஒரு நாட்டோட தலைவர் மாத்திரம் அது பெரிய ஒரு ரெண்டாவது ஒரு ஃபேமிலியில அது இல்லைங்கிறாங்க. ஸோ பெரிய விஷயம். நல்லது பண்ணா சரிதான், ஒன்றும் தப்பு இல்லை. பாப்போம் இந்த வருஷம் நல்லது பண்றாருன்னு பாப்போம், கொடுத்து பார்க்க வேண்டியதுதான்.
இப்போ அவங்க அரசியல் எப்படி போயிட்டு இருக்கும் போகணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
அரசியல் இந்த ஆட்சி கொஞ்சம் டஃப் தான் சார். ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி ரொம்ப ரொம்ப டஃப் தானே. எல்லாமே விலைவாசிகள் ஏறி கிடக்குது. கொஞ்சம் அந்த கொஞ்சம் குறைச்சு கொஞ்சம் மக்களுக்கு கொஞ்சம் சத்தமெல்லாம் பண்ணாருன்னா அடுத்தாட்சி மோடி வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இப்பயும் தெரியுமா, இப்ப நான் படிச்ச 3 கால் நான் சொல்றதா செய்யணும் அப்படின்னா பாதிலே ஆட்சி ஆட்சி போக வேண்டியதுதான். அது எந்த அளவுக்கு மாற்றம் கிடையாது என்ன பொறுத்த வரைக்கும்.
இப்போ நீங்க அடுத்தது வந்து திருப்பி பாஜக தான் வருங்கிறீங்க.
பாஜக வரும்னு சொல்ல, ஆனா சில விஷயங்கள் போற நலத்திட்டங்கள் மக்களுக்கு பிரோஜனமா யூஸ்ஃபுல்லா இருந்தா கண்டிப்பா வருவாங்க, இல்லைன்னா வரும்.
என்னை பொறுத்த வரைக்கும் நாங்களாம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ஆட்சி தான். ஆரம்பத்துல இருந்து சுதந்திரம் வந்து காங்கிரஸ் தான். அப்ப மோடிலாம் பாஜக இப்ப வந்த கட்சி தானே, இப்ப வந்த கட்சி தானே. அதெல்லாம் தாத்தா பூட்ட பூட்ட காலத்துல இருந்து வந்த கட்சி. அவங்களுக்கு தெரியாத விஷயம் கூட மோடி கிடையாது. எல்லா விஷயமும் காங்கிரஸுக்கு தெரியும். எதுனா அமைதியா இருக்காங்கன்னா ஏதோ காரணத்துக்காக அவங்க நினைச்சா நேரம் எல்லா கட்சியும் வாங்கி பண்ணிருக்க முடியும். ஆனா ராகுல் வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்காக ரொம்ப பொறுமையா இருக்காரு. என்னன்னு தெரியல, அவர்தான் நம்ம கேட்கணும். ஸோ எதுக்கு நான் நைட்டு முடிய சொல்றாங்க, இந்திய கூட்டணி ஆட்சி அமைக்க போறாரு, ஆட்சி அமைக்க போறாரு, இது மாதிரி மம்தா பானர்ஜிலாம் பேசிட்டு இருக்கோம், ஆந்திர சந்திரபாபு நாயுடு எல்லாம் பேசிட்டு இருக்கோம் சொல்லி நான் நிறைய நியூஸ் சேனல்ஸ் யூடியூப் நிறைய வந்து நான் விடிய விடிய வேற அந்த கண்ணை இப்படி இப்படி வச்சு பார்த்துட்டு இருக்கேன். ஓகே, ராகுல் ஒரு பிரதம வருவாரா வரமாட்டாரா சொல்லுவாங்க, ஐயப்பன் வருவாரா வரமாட்டாரா அந்த மாதிரி பாட்டு பாடுவாங்கல்ல, அது மாதிரி ராகுல் வருவாரா வரமாட்டாரா நல்ல கதையே சொல்லுங்க, அந்த மாதிரி ரொம்ப ஆர்வமா இருந்தோம். பட் கேஸ் அந்த ஸ்ட்ராங் இல்லைன்னு சொல்லி இப்ப எதிர்கட்சியா வந்திருக்காரு.
இல்லைங்க, இப்ப
மாற்றம் வேணும், மாற்றம் வேணும் சார். அதாவது ஒருத்தர் வந்து ஒரு வருஷம் ஆகலாம், 2 வருஷம், 3 வருஷம் வந்து மாற்றம் பண்ணாதான் மக்களுக்கு வந்து கொஞ்சம் நடத்துறவங்க வாய்ப்பு இருக்கு. நானே இல்லாத இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் மாத்திக்கணும், அவங்களே மாத்திக்கணும்.
சரி, நீங்க சொல்றது கரெக்டு. இப்ப ராகுல் வந்து அவங்க இன்னும் முதல்வராகவே டிக்ளேர் பண்ணலையே, அவங்க யாரும் தேர்ந்தெடுக்கல. இப்ப கூட எதிர்கட்சி தலைவரா சோனியா தானே தேர்ந்தெடுத்திருக்காங்க.
இல்ல அதான் ஏதோ ஏதோ ஒரு சம்திங் ஒரு ஒரு விஷயம் இருக்குன்னா ஒதுங்கி நிக்கிறாரு. வேற ஏதோ சம்திங் இருக்கு, பட் வரணும். வேற ஏதாச்சும் இன்னும் யோசிச்சு அவர் சொல்ற வழின்னு சொல்ல, I need some more டைம்னு சொன்னேன். எனக்கு இன்னும் உடனே என்னால பதிவு பண்ண முடியாது, எனக்கு இன்னும் கொஞ்சம் காலம் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு.
நீ எவ்வளவு நாளுங்க? ஏற்கனவே 10 வருஷம் கொடுத்தாச்சு, அதுக்கு மேல என்னங்க டைம் பண்ணணும்?
இல்ல, அது நம்ம தனிப்பட்ட முடிவு எடுக்க முடியாது சார். காங்கிரஸ் மட்டும் ஸ்ட்ராங்கா வந்ததுன்னா பண்ணலாம். இப்ப அது கூட்டணி கட்சிகள் இருக்கு, இப்ப கூட்டணி மதிக்கிறோம். அவர் தெளிவா சொல்றாங்க, கூட்டணி கட்சி எதுவுமே நாங்க வந்து காங்கிரஸ் நாங்க முடிவு எடுக்க முடியாது.
அவங்க சுயமா வந்து ஒரு 1000 கட்சி 1000 ஓட்டு 1000 வச்சிருக்காங்க. ஓகேங்களா? இப்ப மம்தாலாம் வந்து அவங்களோட தான் இருக்கிறாங்க. ஓகேங்களா? இப்ப நீங்க சொல்றபடி பாத்தீங்கன்னா அவங்க 243 239 வரான்னு நினைக்கிறேன் அவங்க கூட்டணி எல்லாம் சேர்ந்து. ஓகேங்களா? ஸோ அதை வச்சு அவங்க வந்து மெஜாரிட்டி பண்ண முடியாதுங்கிறதுனால விட்டாங்க. இப்போ இந்த வருஷம் அரசியலில் வந்து உங்களுக்கு ஃபண்டெல்லாம் நிறையா இதாகிடுச்சு, அது எப்படி இது பண்ணுவீங்க? இப்போ ஷேர் மார்க்கெட்டில் நிறையா ஊழலுங்கிறீங்க, ஊழல் சொல்கிறீங்க, அது என்னன்னு புரிய மாட்டேங்குது. அதை பற்றி ஏதாச்சும் உங்களுக்கு தெரியுங்களா?
நம்மளுக்கு ஷேர் மார்க்கெட்னாவே நம்மளுக்கு ஒரு எதுவுமே தெரியாது. இல்ல ஊழல் கோவிந்தா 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 கோவிந்தா.
என்னங்க ஜாலியா அவங்க 30 கோடி ரூபா 30 லட்சம் கோடி ரூபா விட்டு இருக்காங்க. நீங்க என்னன்னா கோவிந்தா சொல்லிட்டு
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
ஜாலியா பேசிட்டு இருக்கீங்க.
எங்க தெரிய விஷயம் பேசக்கூடாதுங்க. நம்மளுக்கு ஷேர்னாவே என்னன்னு தெரியாது, இல்ல வேற ஷேர் மார்க்கெட் கூட இல்ல. அல்ல சொன்னீங்க போங்க.
அப்புறம் தெரியாமலே எவ்வளவு நாள் இருப்பீங்க?
இல்ல இல்ல, நீங்க சொல்ற சன் நியூஸ் எல்லாம் பார்த்தேன், அந்த சென்டர்ல போட்டாங்க ஷேர் மார்க்கெட்டில் மிச்சம் 30 லட்சம் கோடி லாஸ்ன்னு சொல்றாங்க. நானும் இந்த நெட்லாம் போட்டு போட்டு ஆமா 30 லட்சம் கோடி, 1 கோடி 2 கோடி மாசம் 30 40 சம்பாதிக்க நம்மளுக்கு முதுகெல்லாம் வலிக்குது. அவ கோடிகளை இன்வெஸ்ட் பண்ணி கோடியில லாபம் வாங்குறாங்க.
என்ன உங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சா நீங்க யூஸ் பண்ண மாட்டீங்களா?
ஐயோ, நான் சர்ச்னா ஒரு கோடி தான் நான் ஏன் ஷேர் மார்க்கெட் போறேன்? கம்முனு 2 ஏக்கர் மரத்தை வாங்கி ஜாலியா கால் கால் ஜாலியா உட்காந்து பாட்டு பாடவா அந்த மாதிரி பாட்டு ஜாலியா இருப்பேனே.
ஒரு கோடி போதுங்கிறீங்க உங்களுக்கு.
போதும் போதும் போதும். அழகா ஒரு 2 ஏக்கர் முன்னாடி கார் வாங்கி தென்னந்தோப்புல வச்சு மழை வருதா இல்லையா பார்த்துட்டு ஜாலியா இருப்பேன். இல்ல அதான் என்ன பண்ண இப்ப என்ன ஒரு சின்ன பசங்க கூட எல்லாமே என்னன்னா ஆட்சி மாற்றம் எதிர்பார்க்கறாங்க. ஸோ இந்த டைம் மோடி வர்றது தப்பு சொல்றேன், பட் வந்தா நல்லது பண்ணணும் தான் சொல்றேன். அந்த திட்டங்கள் வந்து ஒரு பாமர மக்களை பாதிக்கிற அளவுக்கு இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா டீசல் விலை, காங்கிரஸ் வந்து ஆட்சிக்கு இப்ப டீசல் விலை என்ன இருக்கு, அது மாதிரி டோல் பிளாசா எவ்வளவு பெட்ரோல் மறுபடியும் டோல் பிளாசா ஏற்றிருக்காங்க. சில டோல் பிளாசா டைம் முடிஞ்சு இன்னும் கொள்ளடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு அன்றாட நம்ம பயணக்கூடிய வாழ்க்கையில வந்து அந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் பண்ணாங்கன்னா விலை குறைச்சாங்கன்னா நிச்சயமா அவர் தான் மோடி, கடைசி வரைக்கும் அவர் தான் மோடி.
இல்லைங்க, இப்ப ஒரே ஒரு இது, இப்ப டோல் பிளாசா முடிஞ்சிச்சுன்னு சொல்றீங்க, அது அவங்களுக்கு தெரியாம கூட இருக்கலாம்ல, நீங்க தெரியப்படுத்தலாம்ல, தெரியுங்கிறீங்களா உங்களுக்கு?
அதாவது நீங்க கண்டிப்பா வசமா மாட்ட வைக்க போறீங்க தெரியுது. நான் செவனே ஓரமா நம்ம வந்து பேசிட்டு இருக்கோம். ஒண்ணும் தான் சூப்பர் ஸ்டார் ஆகுறீங்க, அவங்க தெரிய சரி அவங்களுக்கு தெரிய போகுது இல்ல, அவங்களுக்கே தெரியும் சார், அவங்க படிச்சிருக்காங்க, ஆறு அறிவு இருக்கு.
இல்லைங்க, அவங்களுக்கு இதை தவிர வேற வேலையெல்லாம் இருக்குல்ல
சார்.
இதுதான் அவங்களுக்கு வேலை கிடையாது.
இல்ல இல்ல, ஒரு சின்ன விஷயம் என்ன சொல்றேன்னா, நம்ம வந்து ஒரு கலெக்டர் வீட்டுக்கு போக முடியுமா சொல்லுங்க? போக முடியாது. ஒரு சாதாரண பாமரன் வந்து கலெக்டர் வீட்டுக்கு போக முடியும், அதுக்கு 1008 ஃபார்மாலிட்டிஸ், அது ட்ரெஸ் எல்லாம் செக் பண்றாங்க, நீ என்ன பண்ண இது பண்ண பண்றாங்க. ஒரு சாதாரண விஷயமே பண்ணா அவங்களுக்கு தெரியாதா? யோசிச்சு பாருங்க. எல்லாமே தெரியும், தெரிஞ்சு தெரிஞ்ச மாதிரி இருக்காங்கன்னா அது politics ரொம்ப உள்ள பத்தி பேசணும்னா சோ அவங்களுக்கே தெரியும்ல, எல்லாமே என்ன இருக்குன்னு தெரியணும், தெரியாம இருக்காங்க.
ஸோ தெரிஞ்சு தெரியாம இருக்காங்கிறீங்க கடைசியா முடிவு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
மாற்றமே இல்லை.
சரி, மாற்றம் வர்றதுக்கு அவங்க என்ன பண்ண முடியும்? நீங்க தானே ஓட்டு போடணும். ஓட்டை ஏன் நீங்க சரியா போடல?
இல்ல, ஓட்டு போடல, நான் மட்டுமே ஓட்டு போட்டேன். 140 கோடி பேர் இருக்காங்க இந்தியா.
அதாங்க. நீங்க மாற்றம் வேணுங்கிறீங்க, அவங்க எல்லாம் மாற்றம் வேணாங்கிறதுனால தானே கொடுத்துருக்காங்க அந்த மாதிரி.
அது தமிழ்நாட்டுல மாற்றம் வேணும் போட்டிருக்காங்க. பட் அதர் ஸ்டேட்லயே மாற்றம் வேணும் வேண்டாம்னு போட்டிருக்காங்க. அது அவங்க முடிவு சார். நம்ம எதுவும் நம்ம இது பண்ண முடியாது. மாற்றம் வந்தா நல்லது, நல்லது பண்ணா யாருமே ஏத்துக்க வேண்டியது. நான் பண்ணா என்ன, நீங்க பண்ணா என்ன? நல்லது பண்ணா ஏன் இப்ப நம்ம எம்ஜிஆர் எத்தனை வருஷம் ஆண்டாரு, கலைஞர் எத்தனை வருஷம் ஆண்டாங்க, ஏன் ஈவன் ஒடிசால சீஃப் மினிஸ்டர் இருந்தாரு, அவர் எத்தனை வருஷம் ஆண்டிருக்காரு. ஸோ இதெல்லாம் நல்லது பண்ணாம மக்கள் வச்சிருக்காங்க, யோசிச்சு பாருங்க. அதாவது மக்கள் வந்து ஒரு
அது மாதிரி இவரும் ஆண்டு போறாருங்க. இவரும் நல்லது பண்ணியிருக்கிறாருல்ல. 5 ஆண்டுகள் உங்களுக்கு நல்லது பண்ணியிருக்கிறாரு.
என்ன நல்லது பண்ணிருக்காரு?
தெரியலங்க. அது அவங்க ஆட்சியில தாங்க. நீங்க அவங்க ஆட்சியை தான் கேட்கணும். அவங்க ஆட்சியாளர்கள் யாரும் இருந்தாங்கன்னா அவங்க சொல்லுவாங்க என்னென்ன பண்ணியிருக்கோன்ட்டு.
அதான் சார், இப்ப நான் வந்து என்ன சொல்றேன்னா, இப்ப நானே இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நானே ஒரு கம்பெனிக்கு ஒரு இருக்கேன்னா அந்த கம்பெனி லேபர்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணாதான் திருப்பி அதே லேபர்ஸ் திருப்பி எனக்கு கண்டினியூ பண்ணுவாங்க. நான் இஷ்டத்துக்கு நான் தான் ஓனர், நான் எல்லாமே பண்றேன், நான் சொல்றேன் கேட்டாங்கன்னா எவ்வளவு நாளைக்கு தான் அந்த ஒரு
ஒரே டாக்ஸ் மாத்திருக்காங்கல்ல? ஒரு டாக்ஸ் மாத்திருக்காங்கல்ல உங்களுக்கு?
என்ன டாக்ஸ் மாத்திருக்காங்க?
ஜிஎஸ்டின்னு காமனா கொண்டு வந்துட்டாங்களா உங்களுக்கு?
எப்ப கொண்டு வந்தாங்க காமனா?
அவங்க தானே கொண்டு வந்தாங்க.
எல்லாத்துக்கும் ஒரே ஜிஎஸ்டியா?
எல்லாத்துக்கும் இல்லைங்க, எல்லாத்தையும் ஜிஎஸ்டி கீழே கொண்டு வந்துட்டாங்க. முன்னாடி வந்து நிறைய டாக்ஸ் இருந்தது, வேட்டு அது இது ஏதோ போட்டிருந்தாங்க.
அதாவது ஃபுட் ப்ராடக்ட் 5% ஜிஎஸ்டி சார், மெடிக்கலுக்கு 15% ஜிஎஸ்டி, டிரான்ஸ்பர் 15% ஜிஎஸ்டி, ஹோம் GST ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் ஜிஎஸ்டி. எது ஜிஎஸ்டி? அதனால ஜிஎஸ்டி இருந்ததா? ஜிஎஸ்டில இல்ல இல்ல காமனா ஜிஎஸ்டி பண்ணி எல்லாத்துக்கும் 5% அப்படி போட்டிருந்தாங்க. அது நல்லா
கிடையாதுங்க. ப்ராடக்ட் தகுந்த மாதிரி தான் ஜிஎஸ்டி போட முடியும். அதுக்கு தாங்க அந்த ஜிஎஸ்டியே கொண்டு வந்தது. இப்போ நீங்க ஒரு வியாபாரி, ஒரு நிமிஷம் இருங்க. நீங்க ஒரு வியாபாரி, நீங்க வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு டாக்ஸ் ஃபார்மேட் இருந்தது, அது ஜிஎஸ்டிக்கு முன்னாடி. இப்போ ஜிஎஸ்டி வந்ததுனால உங்களுக்கு லாபமா நஷ்டமா?
நட்டம்.
என்ன நட்டம்? அது எந்த இது புரியுற மாதிரி விளக்கமா சொன்னாதானே தெரியுங்க. நீங்க பாட்டுக்கு நட்டங்கிறீங்க.
இப்ப நான் வந்து ஒரு டீ தூள் விற்கிறேன், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ப்ராடக்ட் விற்கிறேன். என்னோட உற்பத்தி செலவு வந்து எல்லா செலவும் 5 ரூபா 10 ரூபா வச்சு விற்கிறேன். 100 ரூபா அது ஜிஎஸ்டி. அப்ப அந்த ஜிஎஸ்டி யாராவது கட்டுறா? மக்கள்கிட்ட தான் வாங்கணும், மக்கள்கிட்ட தான் வாங்கணும். அந்த மக்கள்கிட்ட வாங்கின காசு நாங்க என்ன பண்ணுவோம், மாசம் மாசம் ஆடிட்டர் நாங்க ஃபைல் பண்ணிடுவோம்.
சரி,
இது ஒரு ஜிஎஸ்டி. எதுக்கு ஜிஎஸ்டி வேணாம்? ஜிஎஸ்டியே வேணாங்கிறேன்.
சரி, இதுக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க? ஜிஎஸ்டி வரதுக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க?
இல்ல, இதுக்கு முன்னாடி என்ன பண்ணோம்னா, ஜிஎஸ்டி இல்லாம அந்த 10 100 ரூபா, ஒரு பொருள் 100 ரூபா அப்படியே நாங்க வித்துருவோம். நாங்க அப்படியே
அப்படியே வந்துருமா? நீங்க டாக்ஸ் கட்ட மாட்டீங்களா?
அதாவது இன்கம் டாக்ஸ் தான் கட்டுவோம்.
ஓ, இன்கம் டாக்ஸ் மட்டும் தான் கட்டிட்டு இருப்பீங்க.
ஆமா ஆமா.
இப்ப கடைக்கு கடை வச்சிருக்கீங்கன்னா நீங்க எப்படி இன்கம் டாக்ஸ்லயே க்ளோஸ் ஆயிடுமா?
ஆமா, அது ஒரு அளவு இருக்கும்னா 5 லட்சம் மேல 10 லட்சம் ஒரு அளவு வச்சிருப்பாங்கல்ல.
ம்.
5 லட்சம் மேல வருமானம் இருந்தா டாக்ஸ் கிடையாதுன்னு சொல்லி அந்த மாதிரி.
இப்போ அது பில்லு போட்டால் தானே அந்த டேக்ஸ்க்குள்ளே வருவீங்க.
ஜிஎஸ்டி போட்டாதான் பில்லுக்குள்ள வருவோம். நம்ம எல்லா பில்லு சமயம் ஆல்ரெடி சப்மிட் பண்ணிக்கிறோம்ல எல்லாமே.
இல்லை இல்லை இல்லை, இப்போ நானே கேட்குறேன்னா, நீங்கள் இப்போ கடை வச்சிருக்கேன்னு நீங்கள இதுக்கு முன்னாடி, அப்போ இன்கம் டேக்ஸில் வரும்னீங்கல்ல?
அது பார்த்து. ஆமா ஆமா.
அப்போ வந்து உங்களுக்கு பில்லு போடாட்டினா அது எப்படி இன்கம் டேக்ஸில் வருமா?
இல்ல எல்லாமே நான் பில் போட்டு ஒரு சொல்லுவாங்க, இத்தனை லட்சம்குள்ள பண்ணா டாக்ஸ் அனௌன்ஸ் பண்ணாங்க முன்னாடி.
வராதுல்ல. இல்லை இல்லை, அது பண்ணதெல்லாம் ஓகேங்க. இப்போ நான் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன். நான் வந்து பில் இல்லாமல் ப்ராடக்ட் விற்கிறேன். அந்த இதுக்கு அமௌண்ட் எங்கே போகும்?
சாரி, பில் இல்லாம வந்து ப்ராடக்ட் விற்க கூடாது, தப்புங்க. முறைப்படி தப்பு.
இல்லைங்க, அது உங்களுக்கு தெரியுது தப்புன்னு, எனக்கு தெரியலையே தப்புன்னு. நான் விற்கிறேன்.
அது போனது அங்க போனது ரைட் விட்டாங்கன்னா மாட்டிக்குவீங்க.
அது வரப்போ நான் பார்த்துக்கிறேங்க.
தப்பு இல்ல.
நீங்கள் என்ன அப்படி சொல்கிறீங்க?
அது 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 உங்க சாமர்த்தியம் சார். நம்ம வந்து கவர்மெண்ட் அகேன்ஸ்டா எதுவும் பண்ண பரவாயில்ல
ஆ அதை இது பண்ணுறதுக்கு தாங்க அவங்க ஜிஎஸ்டியாக மாற்றினாங்க, பில் இல்லாமல் எதுவும் பண்ணக்கூடாதுன்ட்டு.
சார். ரைட்டுங்க, பில் இல்லாம பண்ணக்கூடாது, ரைட் ஓகே. அது ரொம்ப கம்மியா கம்மியா வைக்கலாம்ல, ஒரு 2% 3% வைக்கலாம்ல.
ஆ
மக்கள் அதெல்லாம் மக்கள் தலையில போய் கொட்டுறாங்க. அதெல்லாம் மக்கள் தானே வாங்கணும்.
சரி, விவாதங்களுக்கு நன்றி.
சரி.
அப்புறம் இந்த இது இப்போ உணவு விலைவாசிகள்லாம் எப்படி இருக்கு? கண்ட்ரோலில் இருக்கா இல்லை?
விலைவாசி எல்லாம் வந்து இந்த திருப்பதி ஏழுமலையான் கேள்விப்பட்டிருக்கீங்களா? எப்படி மலமலை அந்த மாதிரி போயிட்டு இருக்கு, ஏறிட்டே இருக்கு.
அப்படியா? இப்போ சாதாரணமாக உங்களுக்கு இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, இப்போ ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டா முன்னாடி எவ்வளோக்கு சாப்பிடலாம், இப்போ எவ்வளோ சாப்பிட்ற மாரி வருது?
நான் பொதுவா நான் ஹோட்டல்லே சாப்பிடுறது கிடையாது.
மாற்றங்கள் எப்படி இருக்கு?
ஏன்னா எல்லாமே பாய்சன் தான். அதனால இப்ப என்னன்னா, முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ரோஸ்ட் வந்து 20 ரூபாய், அந்த ரோஸ்ட் இன்னைக்கு வந்து 40 ரூபா, 60 ரூபா, 80 ரூபா வரைக்கும் தாண்டிடுச்சு.
ம்
விலைவாசிகள்லாம் சற்று கடினமாக ஏறிட்டது ஐயா.
ம். ஸோ இது ஓகே, விலைவாசிகள் ஏற்றங்கள் தான் இருக்கு.
இப்ப நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க, மோடி வரலாமா வேண்டாமா?
மோடி வரலாமா வேணாமா இல்லை, அவங்க இப்போ நடத்தணும். இப்போ ஆட்சி நடத்தினா தான் அவங்களுக்கு அந்த இப்போ அந்த 5 வருஷத்துல தான் தெரியும் உங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னு. இந்த 10 வருஷம் பண்ணதை இந்த 5 வருஷத்துல நீங்கள் பார்த்துடலாம், கண்டுபிடிச்சிடலாம்.
ம். ஆமா ஆமா, பண்ணிதான் ஆகணும், வேற வழியே கிடையாது. பண்ணிதான் வேற வழியே கிடையாது.
இப்போ காங்கிரஸ் வந்துச்சுன்னா இப்போ காங்கிரஸ் வந்து அதை வந்து சமாளிக்கும்.
ம்.
இவங்களுக்கு தெரியாது. இப்போ இவங்க இருந்தாங்கன்னா இவங்க வந்து இவங்களோட கஷ்ட நஷ்டங்கள்லாம் இவங்க இப்போ பண்ணி தானே ஆகணும்.
ஆமா,
சரிங்க.
பண்ணாதான் வந்து பண்ணாதான் மிகச்சிறப்பா நல்லா நல்லா பண்ண முடியும். இல்லைன்னா பண்ண முடியாது.
ம்.
இப்ப இந்த வருஷம் பாத்தீங்கன்னா இப்ப இந்த மோடி ஆட்சியில நிறைய புதுமுகங்கள் வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மத்திய அமைச்சர்கள் புதுமுக வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இல்லை யாரா இருந்தாலும் வரலாம், இன்னும் 10 வருஷம் மோடி ஆளுங்க தப்பு இல்லை. ஆனா மக்களுக்கு நல்லது பண்ணா ஓகேங்க. நான் யாரு வரக்கூடாதுன்னு சொல்ல, வந்தா நல்லா நல்லா பண்ணுங்கன்னு தான் சொல்றேன், வேற ஒன்றும் நான் சொல்றேன்.
அதாவது இப்ப புதுசா ஒருத்தவங்களை பணக்காரனா ஆக்குறேன்றீங்க.
ஆமா ஆமா, டெஃபினட்டா. மோடி சில விஷயம் மோடி சப்போர்ட் பண்ணலாம். எல்லா நாட்டுக்கும் போயிருக்காரு, துணிஞ்சு அடிக்கிறாரு, ஒரு போல்ட்னஸ் கிடைக்கிறது மோடிக்கு, சும்மா சொல்லல. அதனால அதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ராமர் கோயில் கட்டியிருக்காரு. சில விஷயங்கள் மோடி வந்து நான் வந்து நல்லா என்கரேஜ் பண்றது. அதாவது ஒரு 5 வருடம் இருக்குன்னா 5 வருடமே நல்லது பண்ணாத, ஒவ்வொருவரும் ஒரு ஒரு டைம் தானே, அந்த மாதிரி நினைச்சு போக வேண்டியதுதான்.
அப்புறம் நீங்க ஏன் இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மோடியை பத்தி வேற மாதிரி பேசுனீங்க, இப்ப வேற மாதிரி பேசுறீங்க?
இல்லை, அதாவது ஒரு மனிதன் பார்த்தீங்கன்னா நல்லவன் கெட்டவன், கெட்டதை மட்டும் பேசுறேன், இப்ப நல்லது பேசுறான், அவ்வளவுதான்.
ம்.
நம்ம
சரி.
நீங்க ஒண்ணு இல்லை, நீங்க ராகுல் ஆட்சியில இந்த செக்யூரிட்டி படைக்கும் மோடி செக்யூரிட்டி நிறைய வித்தியாசம் தெரியும் பாருங்க. நீங்க அந்த டிவி எல்லாம் பார்க்கும்போது எவ்வளவு ஒரு கம்பீரமா, ஒரு ராஜ கம்பீரமா வராரு. அது நம்ம தமிழ்நாட்டுலாம் பார்க்கும்போது பொறாமையா இருக்குங்க. ஒரு பிரைம் மினிஸ்டர் இத்தனை ஒரு படை தளபதிகள், அந்த மாதிரி முக்கியமா பெண்களுக்கும் அந்த ஒரு லேடிஸ் போலீஸ் வந்து அவ்வளவு ஒரு ஆணுக்கு ஈக்குவலா மோடி சப்போர்ட் பண்றாரு, ஒரு பாதுகாக்கிறாங்க. பாத்தீங்கன்னா அந்த பேக்கே பாத்தீங்கன்னா உடையே பாத்தீங்கன்னா குறைஞ்ச 10 கிலோ 30 கிலோ இருக்கும். அது மேல அவங்க உடை வேற, அவங்க பாடி வெயிட் வேற. ஸோ அப்படி அதெல்லாம் நம்ம வந்து வெளிநாட்டுக்கு மோடி போறாரு அப்படின்னா நம்ம இந்தியாவோட மானம் வந்து அந்த ஒரு ஜீவன் இருக்கு. ஓ அந்த விஷயம் ஆலியா அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து அதில் அக்ரிமெண்ட் சைன் பண்ணலாம். ஸோ மனிதன் வந்து எப்பயுமே நல்லது கிடையாது, நல்லது கெட்டது இருக்கு. கெட்டது வந்து பாசிட்டிவ் மாத்திட்டாருன்னா அவரும் நிரந்தர மோடி, நிரந்தர பிரதமர். இப்ப நீங்க இருக்கீங்கன்னா நீங்க ஃப்ரெண்டா நல்லது பண்ணா நீங்க கடைசியா சொல்லுவேன், ஏய் சுரேஷ் மாதிரி யாரும் இல்லடா உலகத்துல, அவ்வளவு நண்பன்டா அப்படின்னு சொல்லுவேன். ஏன் நீங்க பாதி நல்லா பண்ணா எத்தனை நாள் உங்களை பார்த்து பொறுத்துட்டு இருக்க முடியும்? ஒரு சர்டன் ஒரு கோவம் வருது இல்ல, அதே மாதிரி மக்களுக்கு பாம்பு வந்து ஜாலியா விளையாடுற பாம்பு இருக்கு, கொத்துற அதுக்கு டிஸ்டர்ப் பண்ணா அதே சேம் கொத்தும். அது ஜாலியா இருக்க ஜாலியா இருக்குன்னு துன்புறுத்துன்னா கொத்த மணக்குமான பாம்பு. அது மாதிரிதான் விஷயங்கள் இது.
ம்.
அது பார்ப்போம் இனிமேல் வர காலகட்டத்துல மோடி என்ன பண்றாருன்னு.
சரி, நன்றிங்க.
Okay sir.
அதுக்கப்புறம் இந்த சேனல்ல வந்து ஒரு விளம்பரம் பண்ணலான் இருக்கிறோம்.
ஓ super sir, super.
Time பார்த்து பேசுங்கிறதுல. இப்போ எப்படின்னா, இப்போ உங்களுக்கு தேவையான, அதாவது மக்களுக்கு தெரியாமல் நிறைய பொருள்கள் இருக்குது, நல்ல நல்ல பொருள்கள்லாம்.
Okay.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்களே வந்து தூயமான ஆர்கானிக் நல்லெண்ணெய், ஆயில் எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
ஸோ உங்களை பற்றி எல்லாருக்கும் வெளியில் தெரிவிக்கலாம்.
ம்
அதேமாரி உங்களுக்கு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணலாம்.
ம்
உங்கள்கிட்ட விவாதம் லைவ்ல பேட்டி எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கலான்ட்டு ஒரு ஐடியா இருக்கணும். தேவைப்பட்டால் கீழே உள்ள நண்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் உங்களை இது பண்ணுவோம்.
எவ்வளோ சார்ஜ் பண்றீங்க?
சார்ஜ் வந்து மினிமம் 50 ருபீஸுங்க.
Okay sir, fine. நல்லா அருமையா ஒரு பாமர மக்களும் கொடுக்கக்கூடிய அமௌண்ட் தான் அது.
அதிகமெல்லாம் கிடையாதுங்க, 50 ரூபா தாங்க.
ஓகே.
ஒரு ஹோட்டலில் ஒரு ரோஸ்ட்டு சாப்பிட்ட கதை தாங்க. நீங்கள் இப்போ சொன்னீங்கல்ல, அந்த ரோஸ்ட்டு கதை கணக்கு தாங்க.
Correct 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 correct. Okay sir, உங்க நம்பருக்கு நாங்க ஜிபே பண்ணிட்டோம்னா நீங்க இப்ப நான் பேசுன மாதிரி எல்லாமே இன்டர்வியூ எடுத்து நம்ம சேனல், உங்க சேனல் அப்லோட் பண்ணிடுவீங்க. அப்படி
இல்லை, அப்படியே லைவாக எடுத்துடலாங்க.
ஓ.
லைவ்லேயே பண்ணிடலாம்.
Okay sir, okay okay fine.
ம்.
ஓகே சார், நல்லா பண்ணுங்க. All the best. பல சிறு
ஆதரவு கொடுங்க.
கண்டிப்பா.
எல்லாரும் ஆதரவு கொடுங்க.
என்னோட முதல் சப்போர்ட் கண்டிப்பா உங்களுக்கு. ஏன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா தொழிலை உருவாக்கிட்டு வெளியில தெரியாம நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் நீங்களாம் வந்து ஒரு ஒரு பொண்ணா ஒரு புண்ணியம் செய்றீங்க. அதாவது இப்ப சொல்லுவாங்கல்ல, புண்ணியம் வந்து ஒரு கோயிலுக்கு போய் பார்த்தா புண்ணியம் அப்படிங்க. இப்ப புண்ணியம் அப்படி கிடையாது. நல்லது பண்ற எல்லாருமே வந்து புண்ணியம் தான். அது ஈக்குவல் டு the God, அவ்வளவுதான். இப்ப நீங்க யூடியூப்ல போயிட்டு கொஞ்சம் 10,000 13,000 வாங்குறாங்க. ஸோ நீங்க வெறும் 50 ரூபா வந்து ஒரு லைவ்ல வந்து பேசி அவங்களை பத்தி விளக்கமா சொல்றது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு சாதனைன்னு தான் சொல்லலாம். முக்கியமா உங்க சேனலுக்கு நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும், அது எல்லாரும் மாற்றம் இல்லை. ஆனா கண்டினியூவா பண்ணுங்க, சிறப்பா பண்ணுங்க. ஆனா உண்மையான பர்சனா இருக்கணும். அங்கதான் சும்மா வீடியோ மட்டும் சொல்லிக்கிட்டு அன்னைக்கு ப்ராடக்ட் விற்கும் போது வந்து மட்டமான வித்தனா அது பிரயோஜனமே இல்லாம இருக்கும்.
இல்லை இல்லைங்க, நமக்கு நல்லா தெரிஞ்சு அது மாரி ஓரளவு நமக்கு ஒரு 90% ஒர்க் அவுட் ஆனால் மட்டும்தான் அவங்கள பற்றி தான் பேசுவோம்.
கண்டிப்பா.
சும்மா எல்லாரையும் பற்றி பேசுறதெல்லாம் கிடையாதுங்க. இவங்கள்ட்ட நல்ல ப்ராடக்ட் கிடைக்குது அப்படின்னா தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த அவங்கள பற்றி சொல்லுவோம். அதுவே வந்து இன்னொருத்தவங்க வந்து இது ஒரு டூப்ளிகேட் எடுத்து வந்துட்டு நம்மள்ட்ட வந்து இதை பற்றி பேசுங்கன்னா நம்ம அதை பற்றி பேச மாட்டோம். அதுக்கான விளம்பரத்துக்கான இடமும் கிடையாது. அவங்கள பற்றி தெரிஞ்சால் மட்டும்தாங்க பேசுவோம். அதுமாரி உங்களுக்கு தேவையான ப்ராடக்டை பற்றி நாங்கள் சொல்லுவோம், விளம்பரத்தில் நாங்கள் கொடுப்போம். இப்போ எங்கெங்கே என்னென்ன ப்ராடக்ட் கிடைக்குது, ரியல் ப்ராடக்ட் ஒரிஜினல் ப்ராடக்ட் எங்கே கிடைக்குது. இப்போ தேன் ஒரு இடத்துல கிடைக்குது, ஹெர்பல் டீ ஒரு இடத்துல கிடைக்குது. நிறையா பேர் வந்து ஷாம்பு பண்ணுறாங்க. ஷாம்புனா இப்போ நீங்கள் வந்து கெமிக்கல் ஷாம்பு இல்லை, நார்மல் நல்லாவே இருக்கும், ஹெர்பல் ஷாம்பே இருக்குது, அதெல்லாம் நிறையா இருக்குது. அந்தமாரி நிறையா ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கான லிங்க்கெல்லாம் நாங்கள் சொல்லுவோம், கொடுப்போம். ஸோ இதுமாரி பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கிறோங்க. நீங்கள் எல்லாம் ஆதரவு தரணும்.
கண்டிப்பா சார், மிக்க நன்றி. ரொம்ப thanks sir. மறக்காம இந்த Time Pathu Pesanum சேனலை வந்து எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.